மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்சக்களுக்கு பயந்த ரணில் எழுந்துள்ள விமர்சனம். மகன் நாமலுக்காக மஹிந்த ராஜபக்ச எடுத்த முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரித்தானியா செல்ல காத்திருப்போருக்கு வெளியான தகவல். காசாவில் இஸ்ரேலின் கோர தாக்குதல், நாற்பத்தி இரண்டு பேர் பலி. ரணிலின் அணிக்கப்பல் கொள்கைக்கே பொருத்தமானது, அனுரவின் விமர்சனம். தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ள சஜித் ரணில் அறிவிப்பு. இந்தியாவுடன் இணைந்து முக்கிய தமிழர் பகுதியை அபிவிருத்தி செய்யும் ரணிலின் திட்டம். மாணவ குழுக்களிடையே மோதல், தற்காலிகமாக மூடப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்த்தன பல்கலைக்கழகம். யாகி புயல் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூறாக உயர்வு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சகளுக்கு பயந்து தன்னுடைய காலத்தை செலவழித்தவர் என அகில இலங்கை மகாசபை கட்சியின் தலைவர் காசிலிங்கம் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வே ஆஃப் மீடியா கற்கை நிலையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என தெளிவாகத்தான் இருந்தோம். ரணில் பல வாக்குறுதிகளை எங்களுக்கு கொடுத்திருந்தார். முதலில் அவருடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தினோம். அப்போது அவர் நீங்கள் கூறுங்கள், எல்லாவற்றையும் செய்கின்றேன் என்றார். அப்போது மாகாண சபைக்கு கீழிருந்த பல பாடசாலைகளை மத்திய அரசின் கீழ் தேசிய பாடசாலைகளாகவும் வைத்தியசாலைகளையும் தேசிய வைத்தியசாலைகளையும் மாற்றியுள்ளனர். இதனை உடனடியாக மாகாணத்தின் கீழ் மாற்ற வேண்டும். இதற்கு சட்டம் இயற்ற வேண்டியதில்லை. இதற்கு ஒரு உத்தரவாதம் வழங்கினால் சரியென்றோம். மேலும் கச்சேரிகளை ஒரு அமைச்சரவை தீர்மானம் எடுத்து மாற்ற முடியும் என்றோம் அதற்கும் உடன்படுவதாக அவர் தெரிவித்தார். நாங்கள் விசேட அதிகாரத்தை கொண்டு இவற்றையெல்லாம் உருவாக்க முடியும் என்றோம். இதேவேளை அதனை செயல்படுத்த ஐந்து பேர் கொண்ட ஒரு குழுவை அமைப்பதாக தீர்மானித்தோம். அதற்கும் சரியென்றார் ஜனாதிபதி ரணில். அதனை இந்தியாவுக்கும் அறிவித்தோம். அதன் பின்னர் அவர் இந்தியாவுக்கு சென்றபோது அவருக்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. அங்கும் இவற்றையெல்லாம் செய்வேன் என்று அவர் கூறினார். ஆனால் திரும்பி இங்கு வந்த பின்னர் இதனை செய்யவில்லை. ஏனென்றால் ராஜபக்ச கட்சி இவற்றை செய்வதற்கு இடம் கொடுக்கவில்லை என தெரிய வந்தது. ஆதலால் பசில் ராஜபக்சவை சந்திப்பதற்கு ஐந்து தடவைகள் முயற்சி செய்தேன். அவர் என்னை சந்திப்பதை தவிர்த்து கொண்டார். அப்படியான ரணில் ராஜபக்சக்களுக்கு பயந்து கொண்டவர் என்பதால் அவரிடமிருந்து எதையும் எதிர்பார்க்க முடியாது. எனவே இவரால் எதுவுமே செய்ய முடியாது என முடிவு எடுத்துவிட்டோம். எனவே தமிழ் மக்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் மாவட்ட மட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பிரதான பொதுக்கூட்டங்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பங்கேற்கவுள்ளார். மாவட்ட மட்டத்திலான பிரதான மக்கள் பேரணிகளின் தொடர் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளது. மொட்டு வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் நடைபெறவுள்ள தொகுதி மட்ட பொதுக்கூட்டங்களுக்கு மேலதிகமாக மாவட்ட மட்ட பொதுக்கூட்டங்களும் இடம்பெறவுள்ளன. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு முக்கிய பொதுக்கூட்டம் நடத்தப்படும். மேலும் சில மாவட்டங்களில் இரண்டு முக்கிய மாவட்ட பொதுக்கூட்டங்கள் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எனவே இதுநாள் வரை பிரச்சார பணிகளில் ஒதுங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ச தற்போது மகனுக்காக களமிறங்கவுள்ளதாக தென்னிலங்கை தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் ஆண்டு முதல் பிரித்தானியா விசா திட்டத்தில் பல முக்கிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா மற்றும் அயர்லாந்து குடியுரிமையுடையவர்களை தவிர ஏனைய அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பிரித்தானியாவிற்கு வருவதற்கு முன்பே அனுமதி பெற வேண்டும் ஓய்வெட் கூப்பர் அறிவித்தார். இந்த ஆண்டு நவம்பர் முதல் நடைபெறவுக்கு வரவுள்ள புதிய விதிகளின்படி பிரித்தானியாவுக்கு விசா இல்லாமல் வரும் பயணிகள் பத்து யூரோ என்ற கட்டணத்தை செலுத்தி முன்னதாக அனுமதி பெற வேண்டும். பிரித்தானியாவின் முந்தைய அரசு அறிமுகப்படுத்திய மின்னணு பயண அனுமதி திட்டத்தின் மூலம் தற்காலிகமாக பிரித்தானியா வழியாக பயணிக்கும் பயணிகள் முன்பே அனுமதி பெற வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அண்மையில் கத்தார், குவைத், ஓமன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா மற்றும் ஜோர்டன் ஆகிய நாடுகளில் குடியுரிமையாளர்களுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கட்டாயமாக காணப்பட்டது. பிற நாடுகளில் குடியுரிமையாளர்களுக்கு கட்டாயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவின் கடற்கரையோர பகுதியை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த இந்த தாக்குதல் நேற்று இடம்பெற்றுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி தொடங்கிய காசா மீதான இஸ்ரேலின் போரில் நாற்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது ஆகும். அதே சமயம் இருநூறுக்கும் அதிகமானோர் சிறைபிடிக்கப்பட்டனர். பதினோரு மாதங்களாக போர் நடந்து வருகின்றது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் முடிவில்லாமல் சென்று கொண்டிருக்கும் நிலையில் காசாவில் உள்ள இருபத்தி இரண்டு லட்சம் பலஸ்தீனியர்களுக்கு அவசர உணவு மற்றும் வாழ்வாதார உதவி தேவைப்படுகின்றது என்று உலக உணவு திட்டம் அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அணி கப்பல்களை கொள்ளையிடுவதற்கே பொருத்தமானது என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தன்னிடம் சிறந்த அணி இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க தேர்தல் பிரச்சார மேடைகளில் பேசி வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நல்ல அணி என அவர் கூறுவது பிரசன்ன ரணதுங்க, லொஹான் ரத்வத்தே, ரோஹித அபேகுணவர்த்தன, மஹிந்தானந்த அளுத்கம போன்றவர்களே ஆகும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த கும்பல் கப்பல்களை கொள்ளையிட சோமாலியாவிற்கு அனுப்பி வைக்கவே பொருத்தமானவர்கள் என அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அனுரகுமார திசநாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
அனைத்தையும் இலவசமாக தருவதாக கூறும் சஜித் பிரேமதாச அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் எனக்கும் இடையில் ரகசிய ஒப்பந்தம் இருக்கின்றது எனவும் தன்னை தோற்கடிக்க நானும் அனுரகுமாரவும் தயாராகி வருகின்றோம் என்றும் சஜித் புலம்புகின்றார். ஏற்கனவே தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ளமையால் தான் இப்படி ஒப்பாரி வைக்கின்றார்கள் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கெஸ்போவின் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஜனாதிபதி ரணில் மேலும் உரையாற்றுகையில், இன்று அனுரகுமார நாடு முழுவதும் வெறுப்பை விதைத்து வருகின்றார். வெறுப்பு என்ற போர்வையினூடாக அவர் அதிகாரத்தை பெற்றால் நாட்டுக்கு என்ன நடக்கும் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை வழங்கும் அனுரகுமார தனது உண்மையான பொருளாதார கொள்கையை நாட்டுக்கு எடுத்துரைக்க வேண்டும். பிரபலமாக இல்லாவிட்டாலும் மக்களின் எதிர்காலத்துக்காக எப்போதும் உண்மையை மட்டும் நான் கூறுகின்றேன். அன்று அனுரகுமாரவிடம் ஒப்படைக்கப்பட்ட விவசாய அமைச்சின் பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்றியிருந்தால் இந்த நாட்டின் விவசாயம் இன்று அபிவிருத்தி அடைந்திருக்க கொள்கையற்ற வெறுப்பையை விதைக்கும் அவரது வேலை திட்டம் நாட்டின் அழிவுக்கு வழிவகுக்கும். திருகோணமலை பிரதேசத்தை இந்தியாவுடன் இணைத்து பரந்த அபிவிருத்தி பிரதேசமாக மாற்றவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அம்பாறை சாய்ந்தமருதில் இடம்பெற்ற பிரதேச கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்து லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சமாக நாம் மாற்றவுள்ளோம். அவர்களிடமிருந்து நாளொன்றுக்கு நானூறு டாலர்களை அறவிடுவோம். பருத்தித்துறை தொடக்கம் பாரம் வரையிலான பிரதேசத்தை பாரிய சுற்றுலா தலமாக மாற்றுவோம். அத்துடன் மூன்று விமான நிலையங்களையும் அபிவிருத்தி செய்யவுள்ளோம். மேலும் அம்பாறை பிரதேசத்தில் ஒரு முதலீட்டு வலயத்தை உருவாக்கவுள்ளோம். இந்தியாவுடன் இணைந்து திருகோணமலை பிரதேசத்தையும் முன்னேற்றுவோம் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டு மாணவ குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலை தடுத்து ஸ்ரீ ஜெயவர்தன பல்கலைக்கழகம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் இரண்டு மாணவர் குழுக்களுக்கிடையில் இன்றைய தினம் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து பல்கலைக்கழகத்தின் கல்வி செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இன்று மாலை ஆறு மணி முதல் பல்கலைக்கழகத்தை தற்காலிகமாக மூட பல்கலைக்கழக நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் இன்று மாலை ஆறு மணிக்குள் பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் குறித்த பகுதியில் பெரும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வியட்நாமில் யாகி புயல் தாக்கியதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூறாக உயர்ந்துள்ளது. மேலும் நூற்றி இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாகி புயல் வியட்நாமின் வடக்கு பகுதியை கடுமையாக பாதித்துள்ளதுடன் சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக பெரும்பாலானோர் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.